புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் பதிமூன்று தொடக்கம் இருபத்து மூன்று. இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்றுரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் பலவாறு துன்பப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்பதை தம் சீடருக்கு அந்நேரம் முதல் எடுத்துரைக்கத் தொடங்கினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றார். ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து, என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாயிருக்கிறாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்றார். சிந்தனை.
என் கண்முன் நில்லாதே சாத்தானே என்று இயேசு பேதுருவை கடுமையாகச் சாடுகின்றார். இதற்கு முதல் பந்தியிலே பேதுரு, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று இயேசுவை அறிக்கையிடுகின்றார். அதற்கு பதிலளித்த இயேசு பேதுருவை ஓர் உறுதியான அசைக்க முடியாத அடித்தளத்தில் இடப்பட்ட பாறை என்றும், அதில் இருந்து இயேசு தமது திரு அவையை கட்டி எழுப்புவார் என்றும் கூறுவதோடு, விண்ணகத்தின் திறவுகோள்களையும் பேதுரு பெற்றுக்கொள்வார் என்றும், மண்ணுலகில் அவர் தடை செய்வது அனுமதிப்பது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும் அனுமதிக்கப்படும் என்று உறுதிமொழியும் வழங்குகின்றார். இதன் பிறகு வருகின்ற பந்தியிலே இயேசு பேதுருவை நோக்கி, நீ கடவுளைப் போல் அல்லாமல் மனிதர்களைப் போல் எண்ணுகிறாய் என்று கடிந்து கொள்கின்றார். இயேசு பேதுருவை கண்டிப்பதற்கான காரணம், இயேசு தமக்கு வரவிருக்கும் பாடுகளையும் சாவையும் உயிர்ப்பையும் எடுத்துச் சொன்னபோது பேதுரு அதனை ஏற்றுக்கொள்ளாததனாலேயே ஆகும். இதன் மூலம் பேதுரு தமது ஆழமான நம்பிக்கையில் இருந்து விலகி அச்சத்துக்குள்ளாவதோடு கடவுளின் மீட்பு திட்டத்தையும் புறக்கணிக்கின்றார். அதனால் இயேசுவும் பேதுருவுக்கு அதிக அதிகாரத்தை தருவதாக கூறிவிட்டு இப்போது அவரது பலவீனத்துக்காகவும் அவர் கொண்ட அச்சத்துக்காகவும் அவரை கண்டிக்கின்றார். பயம் ஒருவரை செயல்படாதவாறு முடக்கிவிடும். எதிர்கால தீமையை நினைக்கும் போது தீவிரமான பயம் ஏற்படுகிறது. துக்கம் என்பது அன்புக்குரியவரின் சாவு போன்ற நிகழ்கால துன்பத்தின் விளைவாகும். இன்னும் வராத எதிர்கால தீமையை நினைக்கும் போது பயம் வருகிறது. அந்த பயம் எமது கட்டுப்பாட்டை மீறுகின்ற போது அதிர்ச்சியையும் பதட்டத்தையும் உண்டாக்குகின்றது. பேதுருவின் விடயத்தில் இயேசு பெரும் துன்பப்பட்டு கொல்லப்படுவார் என்ற கருத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகின்றது. அதனால், ஆண்டவரே, இது உமக்கு வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்று பேதுரு கூறுகின்றார். பேதுரு இயேசுவை கண்டித்தது இயேசுவின் ஓர் அன்பு செயலாகும்.
பேதுரு இதனை தெளிவாக புரிந்து கொண்டு உறுதியோடும் நம்பிக்கையோடும் எதிர்நோக்குடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். துணிவு வலிமையை தருகிறது. ஏற்றுக்கொள்ளல் பதட்டத்தில் இருந்து விடுதலை அளிக்கிறது. எதிர்நோக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நம்பிக்கை பயத்துக்கு மருந்தாக அமைகிறது. இயேசுவின் பாடுகளையும் சாவையும் எதிர்கொள்ள பேதுருவுக்கும் மற்ற சீடர்களுக்கும் இந்த புண்ணியங்களும் இது போன்ற வேறு புண்ணியங்களும் அவசியம் தேவைப்படுகின்றன. எமது வாழ்வில் பெரும் அச்சத்தையும் பதட்டத்தையும் கொண்டு வருபவை எவை என்று சிந்திப்போம். எமது எதிர்காலத்தை நோக்கும் போது எம்மை பயத்துக்கும் பதட்டத்துக்கும் உள்ளாக்குபவை எவை? எமது பயம் பதட்டங்களில் துணிவும் எதிர்நோக்கும் நம்பிக்கையும் கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே கடவுளின் எண்ணம். அவ்வாறே நாமும் எண்ண வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது போதனைகளை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ அருள்தாரும். ஆமென்.